என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பிகளே, தோழா தோழிகளே, நாம எதை பத்தி இன்னைக்கு பேச போறோம்னு உங்களுக்கு இதுல இருந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேல இந்த கண்ணாடியை போட்டிருந்தாக்க நீங்களே காரி துப்புவீங்கன்னு தெரியும், அதனால நான் கழட்டி வச்சிடறேன். நடிகர் விஜய் அவர்களுடைய தவெக கட்சியினுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில இன்று நடைபெற்றது. நாம கூட நினைச்சோம் மிக பிரம்மாண்டமாக நடத்த போறாங்க போல இருக்குது. எனக்கு அப்படிதான் இவர்கள் விளம்பரம் செய்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் வந்து 15 லட்சம் பேரை கூட்ட போறோம், மதுரையை அலற போகுது, அதிர போகுது, நாங்க 15 லட்சம் பேரை கூட்ட போறோம் அப்படிதான் இவங்க வந்து விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாமளும் அதை தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம், நாமளும் கற்பனை குதிரையை ஓட்டிக்கிட்டு இருந்தோம், 15 லட்சம் பேர் அங்க திரண்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கு அந்த மாநாடு எந்த விதமான ஒரு அதிர்வலைகளையும் ஏற்படுத்தாமல், உப்புச்சப்புக்கு புண்ணியம் இல்லாம மிகப்பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கிறது. ஏற்கனவே இந்த தவெக கட்சியினுடைய முதல் மாநாடு விக்கிரவாண்டியில நடைபெற்றது. அந்த முதல் மாநாடு, சரி கட்சி புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க, அதனால முதல் மாநாடு அதுலயே மிகப்பெரிய விமர்சனங்கள். அங்க குடிக்க தண்ணீர் இல்லாம அலைஞ்சது, சாப்பாடு இல்லாம தொண்டன் கஷ்டப்பட்டது, வெயில்ல அலைஞ்சிட்டு வந்தது, அப்புறம் கழிப்பிட வசதிகள் இல்லாமல் அலைஞ்சது. இதையெல்லாம் தவிர்த்து பச்சை பிள்ளைங்களுக்கு கூட சாப்பாடோ பாலோ கொடுக்க முடியாத ஒரு சூழல் அங்க நிலவனுச்சு. நாட்டுல போட்ட சேர்கள் எல்லாம் அங்க இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்கள் அடிச்சு நொறுக்கி போட்டுட்டு போனதை அந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எல்லாரையும் பார்த்தோம். அது மிகப்பெரிய விமர்சனத்துக்கு உள்ளானது. அது மட்டும் இல்லாமல் இந்த மதுரையில நடக்கக்கூடிய அந்த இரண்டாவது மாநில மாநாட்டுக்கும் சேர்லாம் கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு 6 ஒப்பந்ததாரர்கள் தான் அந்த பெரிய பெரிய மாநாடுகள்லாம் எடுத்து செய்யறவங்க. அதுல 6 பேருமே சேரு கொடுக்க ஒத்துக்கல. அதுல 2 பேர் தான் என்னமோ கொஞ்சம் சேர் கொடுத்துருக்காங்க போல, மீதி 4 பேர் வந்து கொடுக்கல. ஏன்னாக்க நீங்க உடச்சு போட்டுருவீங்க, பேமெண்ட் சரியா தரமாட்டேங்கிறீங்க, அதனால நாங்க சேரை தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 பேர் வந்து ஒதுக்கிட்டாங்க. அதனால இவர்கள் கேரளாவிலிருந்து ஒப்பந்ததாரர்களை புடிச்சிட்டு வந்துதான் இன்னைக்கு சேர்லாம் அங்க வந்து போட்டு வச்சிருக்காங்க. சரி, முதல் மாநாட்டுல நடந்த தவறுகளை இதுல திருத்தி இருப்பாங்க. ஏன்னா முதல் முறையா மாநாடு நடத்துறாங்க விக்கிரவாண்டியில, அது கட்சி தொடங்கிய புதுசு, அதனால சின்ன சின்ன தவறுகள்லாம் நிகழும் அப்படின்னு சொல்லிட்டு நாம அந்த மாநாட்டை விமர்சிக்கவே இல்லை. ஏன்னா முதல் முறையா கட்சி தொடங்குறவங்க சரி அப்படி இப்படிதான் இருக்கும், கொஞ்சம் குறைபாடு எல்லாம் இருக்கும், குறைபாடு இல்லாம யாராலையும் செய்ய முடியாது, அதனால அப்படி இப்படி இருக்கும் தான் நாம நினைச்சோம். சரி, அதை சரி பண்ணிருப்பாங்க இரண்டாவது மாநாட்டுலன்னு பார்த்தாக்க, அந்த முதல் மாநாட்டை விட எவ்வளவு கேவலமாக இரண்டாவது மாநாட்டை நடத்த முடியுமோ அந்த அளவிற்கு நடத்தி வச்சிருக்காங்க. நான் ஒண்ணு இதை இன்னும் முகைப்படுத்தியே சொல்ல, காலையில இருந்து நீங்க பாத்துக்கிட்டு இருப்பீங்க, கழிவறைக்கு கூட இல்லாம எப்படி குடிக்கிற தண்ணி, அந்த தண்ணி எடுத்துட்டு போய் கழிவறைக்கு போயிட்டு வரான், அதை பயன்படுத்திட்டு வரான், ஆதாரப்பூர்வமா வீடியோட போடுறாங்க. அது மட்டும் இல்லாம நிழலுக்கு ஒதுங்கிறதுக்கு கூட அங்க ஒரு இடம் கிடையாது. ஒரு சாமியான பந்தலாவது போட்டிருக்கலாம்ல. அந்த தொண்டை என்ன தெரியுமா பண்றான், கீழே கிடக்குற அந்த மேட் இருக்குல்ல, தரையில போடுவாங்கல்ல மேட், அந்த கிரீன் கலர் மேட், அதை புடிச்சு இழுத்து கிழிச்சு அதை மேல வந்து ஒரு திரைச்சலை மாதிரி மேல கட்டிட்டு அதுக்கு கீழே உட்காந்துருக்கிறான். அந்த சேர் இருக்குல்ல, அந்த சேர் எல்லாத்தையும் எடுத்து தலை மேல வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. நிழலுக்கு ஒதுங்க ஒரு இடம் கூடமா உங்களால போட முடியல. இவ்வளவு பெரிய ஏற்பாடு பண்ணீங்களே, இவ்வளவு பெரிய ஏற்பாடு பண்ணீங்களே, ஏங்க ஒரு சாமியான பந்தல் ஒரு 10 இடத்துல போட்டு விட்டா என்னங்க? அந்த பச்சை குழந்தைகளை தூக்கிட்டு அந்த கேட்டுக்கு இந்தாண்ட தூக்கி கொடுக்குறாங்க பாருங்க. பார்க்கும்போது பதறுது அந்த மாநாட்டுல. பச்சை குழந்தைய இந்தாண்ட இருந்து தூக்கி அந்தாண்ட கொடுக்குறாங்க. பச்சை குழந்தை ஒரு வயசு கூட ஆயிருக்காது.
இது எவ்வளவு பெரிய தற்கொலைங்க பாருங்க. எனக்கு அந்த குழந்தை கூட்டு வந்தாங்களா, நான் சொல்றேன், ஒட்டுமொத்த தொண்டர்களையும் சொல்லல, பச்சை குழந்தைய வேணா அந்த மாதிரி மாநாடு கூட்டு வருவானாயா சொல்லுங்க பாப்போம். பச்சை குழந்தை ஒரு வயசு கூட நிறைய அந்த குழந்தை அப்படியே தூக்கி வெயில்ல உச்சி வெயில்ல தூக்கி விடுறாங்க. ஒரு 4-5 குழந்தை தூக்கி குடுக்குறாங்க. நீங்க அதெல்லாம் பார்த்திருப்பீங்க. அப்ப எவ்வளவு பெரிய அரைவேக்காடுகள் பாருங்க இதெல்லாம். எவ்வளவு பெரிய அரைவேக்காட்டுத்தனமான ஒரு நிகழ்வு. எப்படி இவனுங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க பாருங்க. குடிப்பதற்கு தண்ணி இல்லாம அலைஞ்சிட்டு இருக்கான், சாப்பாடு கிடையாது. இத்தனோண்டு பிரிஞ்ச வச்சு 70 ரூபான்றான். 30 ரூபா 40 ரூபா விற்கிற பிரிஞ்ச 70 ரூபா வித்துட்டு போறானுங்க. சாப்பாட்டுக்கு இல்ல சாப்பாடு. அங்கிருந்து ஒரு டாடா ஏசில இருந்து தூக்கி தூக்கி போடுறான். ஏதோ நாய்க்கு பிஸ்கட் போடுற மாதிரி பன்னிங்களுக்கு தீனியை தூக்கி போடுற மாதிரி அங்க மேல வண்டியில இருந்து தூக்கி தூக்கி போடுறான். இவங்களையும் கீழே நின்று கேட்ச் பிடிச்சிட்டு இருக்காங்க. பிஸ்கட் பாக்கெட்டை தூக்கி போடுறான். அந்த காணொலியும் நீங்க பார்த்திருப்பீங்க. கழிவறை கிடையாது, உணவு கிடையாது, குடிநீர் வசதி சரிவர செய்யப்படவில்லை. குடிநீரே இல்லைன்னு நான் சொல்லல, அது சரிவர முறையாக விநியோகிக்கவில்லை. சாப்பாடு கிடையாது, நிழலுக்கு ஒதுங்குவதற்கு இடம் கிடையாது. என்னடா நீங்க மாநாட்டை ரெடி பண்ணீங்க? இதான் ஒரு மாநாடா சொல்லு பார்ப்போம். என்ன மாநாடு இது? விக்கிரவாண்டி சரி, முதல் தடவை கட்சி ஆரம்பிக்க சரி, ஒரு சில குறைபாடுகள் இருக்கும் தாங்க, அதை தவிர்க்கவே முடியாது யாராலையும். ஆனா அதுல இருந்தாவது பாடம் கத்துக்கிட்டு திருந்தி இருக்கணும் இல்ல? எந்த ஒரு அரசியல் கட்சியிலேயாவது இது போன்ற நிகழ்வுகள் எங்கேயாவது நடந்திருக்கா? அது மட்டும் இல்லாம இந்த ரசிகர்கள்லாம் அந்த கம்பி மேல ஏறி வருவானுங்க, கம்பி மேல ஏறி வந்து ஏதாவது தொல்லை கொடுப்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு பெரிய அசிங்கத்தை எந்த இதுவரை தமிழக அரசியல் வரலாறே கண்டது கிடையாது. கிரீஸ தடை விடுறான் கிரீஸ அந்த கேட்ல இப்படி ஃபுல்லா தடை விடுறான். ஏன்னா அந்த பழுப்பு பிடிச்சி அவன் மேல ஏறி அந்தாண்ட குதிச்சு வந்துருவான், அந்த பேரிகேட்ல தடை விடுறானுங்க, ஏறி வந்து தொல்லை கொடுப்பானுங்கன்னு சொல்லிட்டு அந்த ரசிகர்களை என்ன மனப்பான்மையில இவங்க நினைச்சிட்டு இருக்கானுங்கன்னு தெரியல. ஃபுல்லா கிரீஸ தடை விடுறானுங்க. அப்பதான் வழுக்கி விட்டுருவாருன்னு. நம்ம அந்த விஜய் தம்பிகளை என்ன பண்றாங்கனாக்க அந்த கிரீஸ கையால வழிச்சு எடுக்கிறாங்க. இவங்க வழுக்கு மரம் ஏறுற மாதிரி நம்ம ஊர்ல எல்லாம் வழுக்கு மரத்துல தான் கிரீஸ் போட்டு கடுவுலாம் போட்டு வச்சிருப்பாங்க, ஏன்னா வழுக்கி விடணும்னு சொல்லிட்டு. அப்ப இவனுக்கு வழுக்கு மரம் ஏறுற மாதிரி அந்த கிரீஸ் எல்லாம் வழிச்சு எடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் கூட நடிகர் விஜய் அவர்கள் அந்த ரேம்ப்ல நடந்து வராரு. திப்பு திப்புன்னு மேல ஏறி போய் ஓடி போய் விஜய் கிட்ட போய் நிக்கிறானுங்கய்யா. விஜய் போய் தொட போறானுங்க, பிடிக்க போறானுங்க. எவ்வளவு பெரிய பைத்தியக்காரங்க பாரு. இதே ஒரு திமுக காரன் கத்தியோட உள்ள புகுந்திருந்தாங்கன்னா என்ன இருந்திருக்கும்? திமுக காரன் செஞ்சாலும் செய்வான், திட்டு பயிலுவ ஏதாவது செஞ்சாலும் செய்வான். கத்தியோட உள்ள போய் எவனாவது சமூக விரோதி உள்ள பூந்து ஏதாவது விஜய் தொட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? அப்ப அந்த பொறுப்பை உணர்ந்து இந்த தவெக தொண்டர்கள் செயல்பட வேண்டாம். அவ்வளவு இரும்பு அவ்வளவு கம்பி வேலிகள்லாம் போட்டாச்சு, போட்டு கிரீஸும் தடவியாச்சு. அந்த கிரீஸை தடவி அந்த கிரீஸை உரி விட்டுன்னு ஏறி போய் அந்த ரேம்ப் மேல ஏறி விஜய் கிட்ட போற பாய போற அப்படின்னாக்க அவருடைய பாதுகாப்பு என்ன வருது? அவ்வளவு பெரிய கூட்டத்துல ஒரு சின்ன கத்தி வச்சு அவரை கீறி இருந்தானா என்னையா நடக்கும்? அந்த பாதுகாப்பு, அந்த அறிவு, ஒரு பேசிக் அறிவு வேணா. அப்போ ஒரு ரசிகர் மனப்பான்மையில இருக்கிறீங்க, சரி, அது மேல என்ன பேசுறது சொல்லுங்க பாப்போம். ஒரு தடவை ரெண்டு தடவை தான் பரவாயில்ல, இங்க மேல இருந்து மரத்துல இருந்து வந்து வேன்ல குதிக்கிறானுங்க. இதெல்லாம் அவருடைய பாதுகாப்பு கேள்விக்குள்ளாங்கய்யா. அவருடைய பாதுகாப்பு தான் நாங்க சொல்றோம்.
அவருடைய பாதுகாப்பு கேள்விக்குள்ளாகும். அவரை பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கடமை, தொண்டனுடைய உங்களுடைய கடமை. தொண்டர்கள் நீங்க தான் அவரை போற்றி பாதுகாக்கணும். சமூக விரோதிகள் அவர் பக்கம் வராம நீங்க தான் அவரை அரவணைச்சு பாதுகாக்கணும். ஆனா நீங்க உங்களை பார்த்து அவரு பயப்படுறாரு. அதனாலதான் கிரீஸ் தாடி விட்டாங்க போல இருக்குது. இந்த மாதிரி கூத்தெல்லாம் எந்த ஒரு அரசியல் மேடையிலும் நாங்க பார்த்தது கிடையாது. எந்த ஒரு அரசியல் மாநாட்டிலையும் நாங்க இப்படி ஒரு கூத்தெல்லாம் நாங்க பார்த்ததே கிடையாது. எந்த ஒரு அரசியல் கட்சியா இருக்கட்டும். இதுக்குதான் அனுபவம் வாய்ந்தவர்கள் கூட இருக்கணும்னு சொல்றது. அந்த சின்ன பசங்க வெல்லாம வீடு வந்து சேராதுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இருக்கு. அப்ப மாநாடு தான் இப்படி சொதப்பி வச்சு காலையில இருந்து விமர்சனத்திற்கு உள்ளாகி தொண்டர்கள் அவதிப்பட்டு, உண்மையை சொல்றேங்க, இந்த கூடிய கூட்டம் என்ன ஒரு 2 லட்சம் 3 லட்சம் பேர் இருப்பாங்களா? இன்று கூடிய கூட்டம் ஒத்த ரூபாய் காசு கொடுக்காமல் கூடிய கூட்டம் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. கண்மூடித்தனமாக விஜயை நீங்கள் நேசிக்கக்கூடியவர்களாம் வந்து சேர்ந்திருக்கீங்க, அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் உங்களால எவ்வளவு அந்த மாநாட்டை அசிங்கப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டீங்க, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டீங்க. அதுல விஜய் அவர்கள் பேசிய பேச்சு, விஜய் அவர்கள் இன்னும் அந்த நடிகர் மனப்பான்மையிலிருந்து வெளியில வரல, சினிமா மனப்பான்மையிலிருந்து வெளியில வரல. அந்த சினிமா ஷூட்டிங்ல பேசுற மாதிரியே பேசுற மாதிரியே பேசுற மாதிரியே தான் இன்னைக்கும் பேசிக்கிட்டு இருக்காரு. வெளியில வாங்க, ஸ்டாலினை பார்த்து uncle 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 uncle, what bro, நான் ப்ரோ அங்கிள், அப்ப துர்கா ஸ்டாலின் அங்கிள் கூப்பிடுவியா? என்னையா நீங்க அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அங்கிள் கோரிக்கை வைக்கிறாராம். இங்க இருந்து பிரதமர் மோடி, அப்ப மோடி திருபாய் மோடி அவர்களே, மோடிஜி அவர்களே, என்னங்க சரிங்க, நீங்க இப்படிதான் ஸ்டண்ட் அடிச்சீங்க, ஆக்ஷன்லாம் சினிமாவுல காட்டுற மாதிரியே காட்டுனீங்க, அதெல்லாம் ஓகே. சில விஷயங்கள் நீங்க அதுல பேசுனீங்கல்ல, அதுல நீங்களே முரண்பட்டு முரண்பட்டு பேசிருக்கீங்க. அந்த முகப்புல ஒரு படம் வச்சிருக்கீங்கல்ல, இந்த பக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரினுடைய படம், இந்த பக்கம் அறிஞர் அண்ணாவினுடைய படத்தை வச்சு கீழே நீங்க ஒரு படத்தை வச்சுட்டு 1967ல அறிஞர் அண்ணா அவர்கள் எப்படி மாற்றத்தை கொண்டு வந்தாரோ, 1977ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி மாற்றத்தை கொண்டு வந்தாரோ அது போல நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த படத்தை நீங்க வச்சிருக்கீங்க. சரி, அதே மேடையில் நீங்க என்ன பேசுறீங்க? என் நடிகர் அரசியல் கொண்டான், நடிகர் அரசியல் கொண்டான்னு சொல்றாங்க. நடிகர் ஆயா காமராசரை தோற்கடித்தது, காமராசரை தோற்கடித்தது ஒரு அரசியல்வாதி. யார் அந்த அரசியல்வாதி? சொல்லு சொல்லு. நீ என்ன சொன்ன? 1967ல அறிஞர் அண்ணா அவர்கள் ஏற்படுத்திய மாற்றத்தை போன்ற ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போறேன்னு சொல்ற. அதே சமயம் காமராஜரை தோற்கடித்தது நடிகனா? கிடையாது, அவரு ஒரு அரசியல்வாதி. யார் அந்த அரசியல்வாதி? அறிஞர் அண்ணா. என்ன இது முரண்பாடு? சரி, ஓகே. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அவரை ஒப்பிடுறீங்க. அறிஞர் அண்ணா எப்ப அரசியலுக்கு வந்தாரு? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எப்ப அரசியலுக்கு வந்தாங்க? ரெண்டு பேரும் எப்ப எம்எல்ஏ எம்பிக்கள் ஆனாங்க? இந்த வரலாறுலாம் தெரியுமா விஜய் சார்? அல்லது உங்களை எழுதி கொடுத்த அந்த கண்டென்ட் ரைட்டரையாவது சரியான ஆளா நியமிங்க.
அல்லது நீங்களாவது படிங்க. ஒண்ணு சொல் புத்தி இருக்கணும், இல்ல சுய புத்தி இருக்கணும். ரெண்டும் இல்லைன்னா இப்படிதான் மாட்டிக்கிட்டு முழிப்பீங்க. ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒன்னும் வந்த உடனே அப்படியே சிஎம் ஆயிடல. உங்களை மாதிரி சிஎம் கனவோட அவர் வரல. அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து வந்த உடனே உங்களை மாதிரி அது சிஎம் ஆகிடல. அறிஞர் அண்ணா அவர்கள் கிட்டத்தட்ட 60,000 கிட்ட பேசியிருக்காரு பொதுக்கூட்டம். தெரியுமா உங்களுக்கு? 60,000 கிட்ட தமிழ்நாடு முழுக்க பேசியிருக்காரு அவருடைய வாழ்நாள். எத்தனை பொதுக்கூட்டம் நீங்க போட்டிருக்கீங்க? ரெண்டே ரெண்டு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திடீர்னு அரசியலுக்கு வந்தவரா? காங்கிரஸ்ல இருந்தாரு, திமுக ஆரம்பிக்கும் போது அதுல முக்கிய தலைவர்களாக இருந்தாரு, அதுல எம்எல்ஏவாக ஆனாரு. மேல் சபை, தமிழ்நாடு மேல் சபை இருக்குல்ல, அதுல எம்எல்சியா இருந்தாரு. இந்த வரலாறுலாம் தெரியுமா? அப்படி எடுத்த உடனே அவர்கள் ஒண்ணு சிஎம்க்கு வந்துடல. இருவருக்குமே 10 10 வருட காலம் உழைப்பு. நீங்க என்ன சொல்றீங்க? 1967 1977 வந்த மாற்றம் போல 2026 கொண்டு வருவோம். அப்படி வந்த உடனே நேரா போய் சிஎம் நாற்காலி தான் போய் உட்காருவீங்க. இதுலயே ஒரு ஒப்பீடு இருக்குல்ல. எப்ப தெரியுமா அறிஞர் அண்ணா அவர்கள் முதல் முறையாக எம்எல்ஏ ஆகிறாரு? 1957 தான் முதல் முறை அறிஞர் அண்ணா அவர்கள் எம்எல்ஏவாக ஆகிறார். 1962 ராஜ்யசபா எம்பி ஆகிறார். 1967 தான் சிஎம் ஆகிறார். உங்களுடைய கொள்கை தலைவர் காமராசரை தோற்கடித்து சிஎம் ஆகிறார். அப்ப கிட்டத்தட்ட 10 வருட கால உழைப்பு, தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தொண்டகிழிய கத்தி அந்த ஒண்ணுமே தெரியாத மண்ணாக கிடந்த தமிழ் மக்களை உணர்வுகளை தூண்டிவிட்டு அறிஞர் அண்ணா அவர்கள் 10 வருட உழைப்பின் பலனாக சிஎம் ஆனார். அந்த வரலாறு தெரியாம நீங்க வந்த உடனே சிஎம் சீட்டுக்கு ஆசைப்படுறீங்க. சரி, அடுத்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அவர் எப்ப முதல்ல பதவிக்கு வந்தார் தெரியுமா? அந்த வரலாறாவது தெரியுமா விஜய் அவர்களுக்கு? 1962 எம்எல்சி ஆகிறார். எம்எல்சினாக்க தமிழ்நாட்டுல அப்ப மேல் சபை இருந்தது, இப்ப சட்டசபை இருக்குல்ல, அதற்கு மேல் சபை இருந்தது. அப்ப அவரு எம்எல்சியாக ஆகிறார். 1967 மற்றும் 1971 எம்எல்ஏவாக பதவி இருக்கிறார். அதன் பிறகு 1977 தான் அவரு சிஎம் ஆக வருகிறார். இவரும் 10 ஆண்டு கால உழைப்பை போட்டிருக்கிறார். இதற்கு முன்பு காங்கிரஸில் இருந்திருக்கிறார், திமுகவுல முக்கிய பொறுப்புகள்ல இருந்திருக்கிறார், எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். பிறகுதான் அஇஅதிமுக என்ற ஒரு பேரு இயக்கம் தொண்டர்களால் தோற்றுவிக்கப்பட்டு புரட்சி தலைவர் வந்து அதில் இணைத்துக் கொண்டு அப்புறம் தான் சிஎம் ஆகிறார். ஆனா நீங்க இன்னைக்கு 1967 1977 மேற்கோள் காட்டிட்டு நானும் 2026 அதே மாதிரி வந்து உட்கார போறேன். What bro, நான் ப்ரோ, எதுவுமே பண்ணாம அப்படியே தூக்கி இது கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன் தமிழக மக்கள். பெருங்கூட்டம் இருக்குங்க உங்களுக்கு, பெரும் ரசிகர் கூட்டம் இருக்குது, மறுப்பதற்கே கிடையாது. ரசிகர் கூட்டம் எல்லாத்தையுமே வாக்கா மாத்துங்க. நீங்க மாத்தினாலும் 230 நாளும் பிம்பிலிக்கா பில்லாப்பி. அரசியல் கலை யதார்த்தத்தை புரிஞ்சுங்க விஜய் சார். இது ஒண்ணும் சினிமா கிடையாது. நீங்க ஸ்டாலினை பார்த்து இது அங்கிள் என்ன அங்கிள் அப்படின்னு கேக்குறீங்களா? நாங்க சொல்றோம் சார், இது ஒண்ணும் சினிமா இல்ல சார். ரெண்டு மாநாட்டுக்கே பிதுங்கிட்டீங்க.
அதே மதுரை மண்ணுல அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொன் விழா ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. அந்த விழாவுக்கு கிட்டத்தட்ட 15 லட்சம் அதிமுக தொண்டர்கள் கலந்து கொண்டாங்க. மறந்துடாதீங்க. அந்த கூட்டத்தோட வீடியோ இன்றைக்கும் இணையதளத்துல இருக்கு, போய் பாருங்க விஜய் சார், போய் பாருங்க. அது பெருங்கூட்டம். நீங்க இன்னைக்கு கூட்டி வச்சுக்கிட்டு இந்த அலும்பல் பண்ணிக்கிட்டு இங்க எங்க பார்த்தாலும் அந்த மாநாட்டை நாசம் பண்ணி வச்சிருக்கீங்க. இதுக்கு பேர் மாநாடு இல்ல. அதிமுகவிடம் கற்றுக்கொள்ளுங்கள். நீங்க அப்பப்ப அப்படியே அதிமுகவை விமர்சிக்கிற மாதிரி, அப்படியே லைட்டா அதிமுக கூட்டணியை விமர்சிக்கிற மாதிரி பிட்ட போட்டுட்டு போட்டுட்டு அப்படியே திமுக பக்கம் வந்துடுறீங்க. நாங்களும் ஃபுல்லா உங்க முழு பேச்செல்லாம் நாங்களும் பார்த்துட்டு தான் இருந்தோம். எங்களுக்குன்னா தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? எங்களால இன்றைக்கு வலுவாக திருப்பி அடிக்க முடியும், ஆனால் அது அழகு கிடையாது. ஏனென்றால் நீங்களும் ஒரு தமிழர், நீங்கள் முதல் முறையாக அரசியலுக்கு வந்திருக்கீங்க. நீங்க நல்லா இருக்கணுங்க, நீங்க நல்லா ஜெயிக்கணுங்க. உங்க கட்சி இந்த மண்ணிற்காக பாடுபடுங்க, அது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் இந்த தலைக்கணம்னு இருக்குல்ல, தன்னம்பிக்கையும் தலைக்கணத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதை புரிஞ்சுக்கணும்னு தான் நாங்க நடிகர் விஜய் அவர்கள்ட்ட சொல்றோம். தன்னம்பிக்கையோடு இருங்கன்னு தான் நாங்க சொல்றோம். களமாடுங்க, மக்களுக்காக குரல் கொடுங்கன்னு சொல்றோம். அப்பப்ப வந்து மாநாடு போட்டுட்டு போய் பண்ணை ஒரு பங்களாக்குள்ள படுத்துக்கிறது இல்ல அரசியல். இந்த 2 வருடங்கள்ல எத்தனை மக்கள் போராட்டங்கள்ல களத்துல இறங்கி போராடி இருக்கீங்கன்னு நாங்க கேட்டாக்க மூஞ்ச எங்க வச்சுப்பீங்க? எவ்வளவு பிரச்சனைகள் வந்துச்சு. ஆக எவ்வளவோ விஷயங்களா இருக்கு. எனவே நடிகர் விஜய் அவர்களுக்கும் அவருடைய தம்பிகளுக்கும் வாழ்த்துக்கள். மாநாடு நல்லபடியா தான் நடத்துனீங்க, அது மாதிரி ஒரு மாதிரி கொச்ச கொச்சான்னு சொல்லிட்டு. ஆனா தம்பிகள் நீங்க பண்ண சேட்டைகளால அந்த மாநாட்டுக்குரிய ஒரு மரியாதையே போயிடுச்சு. உண்மையை சொன்னா அசிங்கமா இருக்கு. இது பேர் மாநாடே கிடையாது, கூத்து, தெருக்கூத்து மாதிரி ஆகிட்டீங்க நீங்க. தெருக்கூத்து, சாரி, தெருக்கூத்து மாதிரி அப்படி சொல்லிடக்கூடாது, மன்னிச்சிருங்க. இது வந்து ஏதோ என்ன கூத்துனே தெரியல, அந்த மாதிரி ஒரு கூத்து ஆகிட்டீங்க. சரி, பொறுத்து இருந்து பார்ப்போம் அடுத்த கட்ட நகர்வுகள் இவர்கள் எங்க போய் சேர போறாங்கன்னு. நன்றி.